சில ஃபைல்ஸ் எல்லாம் ஆஃபீஸில் இருக்குது மாமா. நம்ம எம்ப்ளாயி சுரேஷை எடுத்துகிட்டு வர சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். நான் இப்போவே கால் பண்ணுறேன் மாமா.
ஆ, அதெல்லாம் வேணாம் மாப்பிள்ள. அதான் விஜய் வந்துட்டான்ல, இனிமேல் அவன் பார்த்துக்குவான்.
அது எப்படி எதுவுமே வேண்டான்னு தூக்கி போட்டு போனான், இப்போ திடீர்னு வந்த உடனே ஆஃபீஸ் பொறுப்பெல்லாம் தூக்கி கொடுத்துட முடியுமா?
மாப்பிள்ள, இது அவன் கம்பெனி. அவன் எப்போ வருவான் எப்போ போவான் இதெல்லாம் அவனோட விஷயம். இப்போ என்ன, விஜய் கொஞ்ச நாள் இல்லைன்னு பிஸ்னஸ் பாதிச்சிருச்சா என்ன? அது பாட்டுக்கு எல்லாம் நடந்து தானே இருக்கு.
நீங்களே இப்படிலாம் பேசலாமா? யாரும் இல்லாமல் ஆஃபீஸ் நடக்குதுன்னு அப்படியே விட்டா பிஸ்னஸ் என்னத்துக்கு ஆகிறது? இதெல்லாம் விஜய் யோசிக்கணும்ல.
என்ன என்னோட பேர் அடிபடுது, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய், ஆஃபீஸை பற்றி சும்மா பேசிகிட்டு இருந்தோம்.
ஆஃபீஸ் பற்றி என்ன?
டேய் அதை விட்றா. ஆமாம், என்ன வெயிட் போட்டே இருக்க?
ஆமாம் தாத்தா, அங்கே சரியான சாப்பாடு. அத்தை வேற சூப்பராக குக் பண்ணுறாங்களா, அதான் அவாய்டே பண்ண முடியல. இங்கே டயட்டில் இருக்கேன்னு எதுவும் பெருசாக சாப்பிடாம அப்படியே அவாய்ட் பண்ணிடுவேன். அங்கே அந்த கண்ட்ரோலே இல்லை, கவலையே இல்லாமல் சாப்பிட்டேன்.
ஓஹோ.